கும்பராசினுடைய வாழ்க்கையில பொதுவாக எடுத்துக்கோங்களேன், இவர்களுடைய நாட்கள் எப்படி வாழ்க்கையில ஓடுதுன்னே தெரியாது. அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒவ்வொரு நாளுமே இவர்களுக்கு ஒரு நாள் போலயே தெரியாது. ஒரு மணி நேரம் போன மாதிரி தான் இருக்கும், ஆனா ஒரு நாளே முடிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நேரம் என்பது ஓடிக்கிட்டே இருக்கு. இவருடைய வாழ்க்கையில இவர்கள் எந்த ஒரு விஷயத்த நினைச்சாலும் சரி, அதற்கான முயற்சிகள் எடுக்கும் போது சரி, அதுல மிகப்பெரிய ஒரு தோல்வியும் இது நாள் வரைக்குமே இந்த நிமிஷம் வரைக்குமே இவங்க அந்த ஒரு முயற்சியில தன்னால செய்ய முடியாதுன்ற ஒரு மன திருப்தி இல்லாம போய் மனசே உடைஞ்சு போச்சுன்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு விஷயத்த ஒருத்தவங்க பண்ணலான்ற போது அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும், என்னால முடியுன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கும். ஆனா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில முன்னோர் காலத்துல நடந்த விஷயங்களை வச்சு பார்த்து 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 எனக்கு மட்டும் என்னால மட்டும் எதுவுமே முடியாது அப்படின்ற ஒரு மனநிலைக்கே தள்ளப்பட்டாங்க. முக்கியமா சொல்ல போனோம், இவருடைய குடும்பத்தார்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, பெரியவங்க, தாய் தந்தை, அப்படி இல்லைன்னா சகோதரர்கள் சகோதரிகள், இல்ல சொந்தக்காரங்கள் வரக்கூடிய பெரியம்மா பெரியப்பா, இந்த மாதிரி வகைகள்ல குடும்பத்தார்கள் எல்லோரும் சொந்தக்காரர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை எப்படி தெரியுமாங்க புள்ளி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி ரொம்பவே உன்னால முடியாது, உனக்கு அந்த தகுதி இருக்காங்கோ, நீ அவ்வளவு பெரிய ஆளா, உனக்கு அறிவே இல்லை, நீ 10th படிக்கும்போது என்னோட கம்மியான மார்க்கு, நீ படிச்சே முடிக்கல, ஃபெயில் ஆனவன், நீ காலேஜ்லாம் போகவே உருப்படவே மாட்ட அப்படின்னு நினைச்சு அப்படின்னு எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, கும்பராசிக்காரர்கள் ரொம்ப இதை மட்டம் தட்டி பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த கொஞ்சம் முன்னேறி வந்துட்டாங்க கூட, இவன் எப்படி வந்திருப்பான், ஏமாத்தி தான் வந்திருப்பான், இவனுக்கு தான் அந்த அளவுக்கு அறிவு கிடையாது, இவன் இதெல்லாம் எப்படி செஞ்சான், அப்புறம் ஏதோ ஒரு கோல்மால் வேலை பார்த்திருக்கான், எங்கேயோ பொய் சொல்லியிருக்கான், எப்படியோ ஏமாத்திருக்கான் இப்படின்னு நல்லா வந்துட்டாங்க அப்படின்னா ஏமாத்தி பொய் சொல்லி சூதாடி வந்துட்டான் அப்படின்றதும், வரலைன்னா இவனுக்கு அறிவே இல்லை, தகுதி இல்லை அப்படின்றதும் அப்படின்னு கும்பராசிக்காரர்களை எதை செஞ்சாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி தப்பு தவறு குத்தம் அப்படின்னு கண்டுபிடிச்சு இவருடைய மனசையே பெரும் அளவில காயப்படுத்திக்கிட்டே தாங்க இருக்காங்க. நேற்று இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் கிடையாதுங்க, வருஷம் ஃபுல்லா நடந்துகிட்டு தான் இருக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இதுதான் நடக்குது அப்படின்னு பார்த்தா இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய பிரச்சனை, தன்னுடைய வாழ்க்கையில எனக்குன்னு ஒருத்தங்க இல்லையே. இப்போ வாழ்க்கைனாலே கண்டிப்பா எல்லாருக்குமே எனக்கு பிடிச்சவங்க அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. ஆனா என்னைய பிடிச்சவங்க, எனக்கு பிடிச்சவங்க எல்லாரும் இருக்காங்க. கும்பராசிக்காரர் சொல்ற விஷயமே இதுதான், எனக்கு பிடிச்சவங்க 1000 பேர் இருக்காங்க, ஆனா என்ன பிடிச்சவங்க ஒருத்தர் கூட இல்லையே. எனக்கு யாரையுமே, அதாவது என்ன யாருக்குமே பிடிக்கலையா, நான் யார்கிட்ட உதவின்னு கேட்டாலும் சரி, அவங்க கிட்ட பேசினாலும் சரி, அவங்க பக்கத்துல பின்னாலும் சரி, அருவருப்பா பாக்குறாங்க. ஏதோ ஒரு தெருநாயவோ சொறி பிடிச்ச நாயெல்லாம் இருக்கு பார்த்துருக்கீங்களா, இல்ல கீழே கிடக்கிற குப்பை, இது போன்ற விஷயங்களை பார்க்கிற மாதிரி என்ன பாக்குறாங்க. எனக்கு அதை ஏன்னா அவங்க பார்க்கும்போது அப்படி அருவருப்பா இருக்கு, எனக்கே ஒரு மாதிரி தப்பா இருக்கு அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒருத்தவங்களுடைய பார்வையை வச்சு இங்க இருக்கக்கூடிய பல நபருடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் பார்க்கக்கூடிய விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இவருடைய மனசே உடஞ்சு போச்சுன்னு சொல்லணும். ஏன்னா அடுத்தவர்களுடைய பார்வை என்பது சாதாரணமா இருக்கிறது கிடையாது.
அதாவது எப்படின்னா, ஒரு விஷயம் தப்போ சரியோ, ஆனா இவர்களை பார்க்கிற பார்வைன்றது மட்டும் ரொம்ப அசிங்கமானதாக இருக்கும். அது தெரிஞ்சு கும்பராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அழுதுருக்காங்க. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களை ஒருத்தவங்க பாக்குறாங்க, சாதாரணமா பாக்குறத விடுங்க, ஏதோ ஒரு குப்பையவோ இல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா ரொம்ப நாட்கள் அழுகி போன ஒரு உயிரினமோ இல்ல சொன்னா ஒரு மாதிரி கேவலமா பார்ப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த ஒரு மூஞ்சி ஃபேஸ் அப்படி உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கோபம் வரும்ல. ஆனா அந்த கோபத்தை கூட இவங்களால காமிக்க முடியாது. அதனால ஏன் அழுகுதான் செய்ய முடியும். இவர்களால செய்ய முடிஞ்ச ஒரு விஷயம்னா அது அழுகிறது மட்டும்தாங்க. வேற எதுவுமே செய்ய முடியல வாழ்க்கையில. இப்படி என் வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஏன்னா இவருடைய வாழ்க்கையில ஜென்மசனி உக்கரத்துல இருந்து ஆட்டி பிடிச்சிட்டாரு. வாழ்க்கைய சாதாரணமா விட மாட்டார். ஜென்மசனி வந்துருச்சுனாரே, சனி பகவான் வந்துட்டாரே, சும்மா விட்டுட்டு போக மாட்டார், அப்படி ஆட்டி வச்சிருவார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் இந்த கும்பராசிக்காரர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமே முழுவதுமாக நீங்கி நல்லதென்று நடக்க போகுது. இவ்வளவு நாள் வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்களோ, ஆசைப்பட்டாங்களோ, அந்த ஒரு வாழ்க்கைன்றது கிடைக்க போகுது. சரி, கும்பராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் நடக்க போகுது, எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கும்ப ராசிக்கார நேயர்களே, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில முதலாவதாக ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமாங்க? இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமாகவே ஒரு நிலையான உறுதியான வேலை வேணும். எனக்கு எப்படி சொல்றேன்னா, பர்மனண்டான வேலை வேணும் அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆசை. காரணம் என்னன்னா, இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்காங்க. படிப்பை பத்தி ஃபர்ஸ்ட் பேசுறேன், அதுக்கப்புறம் வேலையை பத்தி பேசுறேன். இவங்க ஸ்கூல் காலேஜ் எல்லாம் முடிப்பதுக்குள்ள இவருடைய வாழ்க்கையே ஒரு ஒரு பாடா போச்சுன்னு தாங்க சொல்லணும். ஸ்கூல் வாழ்க்கை, அதாவது பள்ளிக்கூட வாழ்க்கையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னாலே இவர்கள் போயிட்டு படிக்கிறது எல்லாமே செஞ்சுட்டு நல்லா தான் இருந்திருப்பாங்க. ஒழுக்கத்தினுடைய உச்ச குணம்னா அது இவங்க தான். ஒழுக்கம்னாலே இவங்க பாரு இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. படிப்புலையும் அதே மாதிரி நல்லா படிச்சாங்க, நல்லதா இருந்தாங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில நண்பர்களுக்காக உதவி செய்ய போயும், தெரிஞ்சவங்களுக்காக ஒரு விஷயத்த காமிக்க போயும் வாழ்க்கையில அந்த இடத்துலயேட்டு இவன் என்ன இவ்வளவு கேவலமானவனா அப்படின்றத அங்கேயே ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் படிப்பு ஸ்கூல்ல முடிச்சுட்டு காலேஜ் போனது, அடுத்து மேல் படிப்புகள்லாம் படிக்க ஆரம்பிச்சது, எல்லா இடத்துலயுமே இவன் இவ்வளவு கேவலமானவனா, இவன் இவ்வளவு தப்பானவனா அப்படின்ற மாதிரி வார்த்தைகளாலேயே பேசி இவருடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திருக்காங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வார்த்தைகளை பேசும்போது மனசு அப்படியே ஒரு மாதிரி வலிக்கும். என்னடா இது, நம்ம தப்பே பண்ணல, தப்பே பண்ணாம ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தா அது எவ்வளவு கஷ்டமா இருக்கணும்னு அது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நீ பாக்குறியா, திட்டுறியா, வயிறியா, அடிக்கிறியா, என்னமோ பண்ணிக்கோ, நான் தப்பு பண்ணேன், அதோடைய வழிக்கு, ஐ மீன் அந்த தப்புன்றது எனக்கு இப்போ உணருது, அதுக்கான பனிஷ்மெண்ட்டை நீ கொடுக்க, அதனுடைய தப்புன்றதுக்கான தண்டனையை தான் நீ கொடுக்க, நான் ஏத்துக்கிறேன். ஆனா தப்பே பண்ணலையே நான் தான், ஆனாலும் ஏன் எனக்கு இத்தனை வேதனைகள் கொடுக்கேன்னு இவங்களுடைய காலேஜ் வாழ்க்கையில ஸ்கூல் வாழ்க்கையிலலாம் ரொம்பவே மன வருத்தப்பட்டாங்க. இதெல்லாம் தாண்டி தான் வேலைக்குன்னு வந்தாங்க. ஆனா வேலைக்கு போற இடத்துலயாச்சு பணம் இருக்கும், பணம் கிடைக்கும், கொஞ்சம் மதிப்பு இருக்கும், வேலைக்கு வந்துட்டோம்ல அப்படின்னு ஒரு தைரியத்துல இருந்தாங்க. ஆனா கும்பராசினுடைய வாழ்க்கையில வேலைக்கு போனதுக்கு அப்புறமும் கூட மிகப்பெரிய கஷ்டங்க. வேலைக்கு போற இடத்துல யாராச்சும் ஒருத்தவங்க கூட தேவையில்லாத சண்டை பிரச்சனை ஏற்பட்டுரும். அப்படி சண்டை பிரச்சனை ஏற்படலையா, நம்பினவர்களால ஏமாற்றம் என்பது ஏற்படும். இல்லைன்னா பழி சுமைகள், அதாவது பழி இவர்கள் மேல விழுந்துரும். இவங்க தப்பே பண்ணிருக்க மாட்டாங்க, ஆனா பழி மட்டும் இவர்கள் மேல வந்துடும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நடந்து அந்த வேலையை விட்டு நீக்கப்படுவாங்க. இல்ல இவர்களே எனக்கு பிடிக்கலப்பா, இந்த வேலையே எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு அப்படின்ற மாதிரி இவர்களே வேலையை விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் வேலையை தேடுற வரைக்கும் இதை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் இவ்வளவு நாட்கள் இத்தனை காலங்கள் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வாழ்ந்த இந்த வேலை பிரச்சனைகள் என்பது முடிவுக்கு வரப்போகுதுங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்களோ, எந்த ஒரு வேலை தனக்கு வேணும்னு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட ஒரு வேலை என்பது கிடைக்கும். முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில தொலைஞ்சு போன சந்தோஷத்தை மறுபடியும் பெற போறாங்க. இவர்கள் ரொம்ப நாட்களாகவே என்னுடைய சந்தோஷமே இல்லை சாமி, சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை தான் வாழ்றேன் அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தொலைஞ்சு போன சந்தோஷம் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்களே நம்ப மாட்டீங்க, இப்படிப்பட்ட ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில வரும் எதிர்பார்த்திருக்க கூட மாட்டீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. என்னங்க வேலையில மட்டும்தாங்க மாற்றம் ஏற்படுமா? எனக்கு தொழில ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்குங்க, ரொம்ப பெரிய பிரச்சனைலாம் நான் சிக்கிக்கிட்டு தவிக்கிறேன், இந்த தொழில் பிரச்சனையில கொஞ்சமாச்சு தீர்வுகளோ இல்ல மாற்றங்களோ கிடைக்காதான்னு கேட்குறீங்க. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில தொழில பெரிய நாட்டம் என்பது இருக்காதுங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, நீங்க இதற்கு முன்பு வச்சிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு ரெகுலரா வருவாங்க. ஆனா புது வாடிக்கையாளர்கள் வருவது கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அப்படின்னு பார்த்தாலே, அதாவது இவருடைய குணத்தை வச்சு பார்க்கும்போது இவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் பண்ணும்போது நிறைய நபர்களை கண்மூடித்தனமா நம்புவாங்க. இப்படி கண்மூடித்தனமான நம்பின இவர்களுடைய வாழ்க்கையில கும்பராசிக்காரர்களை ஏமாற்றத்தை தான் சந்திச்சிருக்காங்க. யாரை அதிகமா நம்பினாங்களோ அவர்கள் மூலியமா இவருடைய வாழ்க்கையில ஏமாற்றத்தை மட்டுமே தாங்க நிச்சயமா சந்திச்சிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் யாரை நம்பினாலும் சரி, அவர்களுடைய அந்த மதிப்பும் மரியாதையும் சரியானதாக நம்பக்கூடிய நபராக இருக்கும். அது மூலியமா இவர்களுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய லாபத்தை பார்க்க முடியாது. ஆனா ஏதோ சிறிதளவுக்கு லாபத்தையும், முக்கியமா நஷ்டம் இல்லாத ஒரு லாபத்தை பார்ப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இதனால் வரைக்கும் நீங்க நஷ்டப்பட்டீங்க, அந்த நஷ்டத்திலிருந்து வெளியே வருவதற்கு நீங்க போராடுனீங்க, கை கால் அப்படி இப்படின்னு எல்லா பக்கமும் வழியில் ஏற்படுற அளவுக்கு கஷ்டப்பட்டு போராடுனீங்க. ஆனா பெருசா மாற்றத்தை ஏற்படுத்த முடியல. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மாற்றமே ஏற்படலைனாலும் பரவாயில்லைங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு சிறப்பான இடத்துக்கு வேலைக்கு சென்று மதிப்பும் மரியாதையும் பெற முடியும். அதோடு சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில தொழிலையும் நல்ல முன்னேற்றங்களை பார்ப்பீங்க. சரிங்க சாமி, தொழிலும் வேலையும் நல்லபடியா சொல்லிட்டீங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமணம்லாம் நடக்குமா? குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப வருஷமாங்க திருமணமாகாம பொண்ணு தேடியும் பையன் தேடியும் அழைஞ்சாங்க. இப்படி கஷ்டப்பட்டு திருமணம் பண்ணியிருந்தாலும் சரி, திருமணம் ஆகலினாலும் இனி வரக்கூடிய காலங்களில் திருமணத்திற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு. இவ்வளவு நாள் நீங்க தேர்ந்ததை விட வாய்ப்புகள் கிடைக்காததை விட இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகள் உங்களுக்கானதாக இருக்கு. சரிங்களா கும்பராசிக்காரர்களுக்கு? இதை அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் தான் இது. அதாவது கும்பராசினுடைய வாழ்க்கையில எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டீங்க. அதற்கான தீர்வுகள் இனி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பெற்றக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அது மட்டும் இல்ல, கும்பராசினுடைய வாழ்க்கையில நேத்து இன்னைக்கு இல்லைங்க, கொஞ்சம் வருஷ காலங்களாகவே இவருடைய வாழ்க்கையில ஒருத்தரை நம்பி நம்பி ஏமாந்துகிட்டே இருந்தாங்க. இனி ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கையை நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். கும்பராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகள் எல்லாத்தையுமே வெளியே சொல்லி மற்றவர்கள் புரிந்து கொண்டு சரியான ஒரு பாதைக்கு இவர்களை அழைத்து செல்வார்கள். அது மட்டும் இல்ல, காதல் வாழ்க்கையிலையும் திருமண வாழ்க்கையிலும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி தீர்வுகள் கிடைக்கும். நீங்க எவ்வளவோ நாட்கள் உங்களுக்கு பிடிச்ச நபர்கள்ட்ட நிறைய விஷயங்களை சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய நபர், நீ எனக்கு வேணாம், நம்ம ரெண்டு பேரும் செட் ஆகாது, இந்த லைஃபை முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. உங்களுக்கு ஏத்துக்க முடியாது. என்னடா இது, நம்மளுடைய லைஃப்ல இவங்க இருப்பாங்க, இவங்க தான் வாழ்க்கை நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், திடீர்னு வந்து இப்படி என்னுடைய வாழ்க்கையில நீ இல்லை இனிமே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களே, விட்டுட்டு போறாங்களே, ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்படிப்பட்ட வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு பிடித்த நபருடன் சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலைகளும் மாற்றங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அமையும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசினுடைய வாழ்க்கையில பெரும் துன்பமாக இருந்த விஷயங்கள், பிள்ளைகள் தான் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, பிள்ளைகள் படிப்புலையும் மற்ற விஷயங்களையும் கவனம் செலுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நாட்கள்ல நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்டதுல இருந்து உங்களுக்கான முழுவதுமான தீர்வுகள் கிடைத்து மாற்றத்தை சந்திப்பீங்க. கும்பராசிக்காரர்களே நம்ப முடியாத அளவுக்கு நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும்னு சொல்ல முடியாது. இதுல ஒரு சில துன்பங்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை எல்லாத்தையுமே நீங்க கையாளுவதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களை அதிகம் நம்பாமல் இருப்பதும் மற்றவர்கள் தேவையான உதவிகளை செய்யாமல் தவிர்ப்பதுமே உங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளை ஏற்படுத்தாம குறைக்கும். ஏன்னா நீங்க இது நாள் வரைக்குமே ஒவ்வொருத்தரையுமே நம்பி நம்பி தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏமாந்து நிக்கிறீங்க. இப்போ இந்த நிமிஷம் முடிஞ்ச அளவுக்கு.